ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நல்லா காரசாரமான பூண்டு சட்னி தான் செய்ய போகிறோம். இது வந்து நல்லா இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துக்கலாம். இதுக்கு ஒரு 6 வரமிளகாய், நல்லா பெரிய பெரிய 6 வரமிளகாய், ஒரு அரை கப்பு பூண்டு, நல்லா உரித்த பூண்டு அரை கப்பு, கால் கப்புக்கு வெங்காயம் நல்லா தோல் உரிச்சிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைஸுக்கு புளி இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வாங்க இதை நம்ம எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் ஒன்று வச்சுக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த எண்ணெய் காயட்டும். இதிலே வந்து நம்ம வரமிளகாய் போட்டுக்கலாம். உரித்து வச்ச பூண்டு போட்டுக்கலாம் இதில். இப்போ இது நல்லா நம்ம வதக்கிடலாம். பூண்டு நல்லா வதங்கணும், பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும் பூண்டு. இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா செவந்து வந்துருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வதக்கணும் பூண்டை. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் போட்டுடலாம். இந்த வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இதுலேயே இந்த புளியும் போட்டுடலாம். இப்போ இந்த புளியும் சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு அவ்வளோதான். இப்போ எல்லாமே சேர்ந்து எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுக்கிறேன். இப்போ நம்ம இந்த பூண்டு வெங்காயம்லாம் வதக்குனதை நல்லா ஆற வச்சு நான் மிக்சி ஜாரில் போட்டேன். இதுக்கு வந்து தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம அதே கடாயிலேயே எண்ணெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் வந்து 1 டீஸ்பூன் கடுகு. இது நல்லா பொரிஞ்ச உடனே இப்போ இந்த கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இதிலே நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்ச பூண்டு விழுதெல்லாம் இதிலே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை நல்லா நம்ம கலக்கி விட்டுடலாம். இப்போ இதை நல்லா நம்ம கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை அரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப அதிகமாகவும் தண்ணி விட்டுறக்கூடாது. கொஞ்சமாக விட்டு அரைச்சிட்டு இப்போ இதை நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கிறோம். கொஞ்சம் லைட்டாக நல்லா வதக்கிக்கலாம் நம்ம. இப்போ பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு வெளியில வரணும் இந்த எண்ணெயெல்லாம். அப்பதான் நல்லா வதங்கிடுச்சுன்ட்டு அர்த்தம். பாருங்க, இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பூண்டு நல்லா காரசாரமான இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையான டேஸ்டில் இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.